தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
டெல்லியில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. ஐ டி ஓ, மின்டோ சாலை, சாணக்கியபுரி உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். பேருந்துகள், கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. கார் ஒன்று நீரில் மூழ்கிய நிலையில் அதிலிருந்தவர்கள் பத்திரமாக வெளியேறினர். தவுலா கான் பகுதியில் சாலையில் மழைநீர் தேங்கி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
आगे से आगे बुलबुल कैसे।
உத்தரகண்டில் பெய்த கனமழையால் வாகனங்கள் நீரில் மூழ்கின. உத்தரகண்ட் மாநிலத்தில் கடந்த இரு நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. ஆற்றில் திடீர் வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் அகஸ்துமுனி நகர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட விஜயநகர் பகுதி ஓடைகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான இருசக்கர வாகனங்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டன.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.